ஹாய் பொண்ணு, நல்லா இருக்கியா? கணேஷ் ப்ரோ நான் நல்லா இருக்கேன். ஹாய் ராஜாமணி ப்ரோ, வாங்க வாங்க வணக்கம்.
Seven nine
எல்லோரும் லைவ்ல ஒரு லைக் பண்ணுங்க. தொட்டா போதும் சொர்க்கலோகம்.
காலு அம்மா கேட்க உடைக்குது, அம்மா கேட்க உடைக்குது.
ஹாய் வர்ஷன், வாங்க வணக்கம்மா. உங்களுக்கு எந்த ஊரு? கணேஷ் ப்ரோ திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டம். கதிரவன் அண்ணா வாங்க வாங்க வணக்கம் அண்ணா. நமஸ்தே நமஸ்காரம். என்னதான் பிரச்சனை இருந்தாலும் என் அக்கா தான். கண்டிப்பா கண்டிப்பா அருண்.
ரெண்டு நாள்
ம் நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட உடனே சாப்பிடல அருண், சாப்பிடணும். ஹோம் ஜாப் இருந்தா சொல்லுங்களேன். எனக்கே ஹோம் ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும். கண்டிப்பா சொல்றேம்மா. கிடைச்சா கண்டிப்பா உங்களை நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுவேன். அறிவானந்தன் ஹாய். ஓகே அக்கா, ஓகேம்மா. நீங்க தாங்க சிலை மாதிரி இருக்கீங்க. அப்படியா? ம், thank you. இதுல என்ன thanks இருக்கு? Arivanandan bro hi hi. எல்லோரும் எப்படி இருக்காங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்க அருண் தம்பி. ஹாய் சக்திவேல், வாங்க வணக்கம். தயவு செய்து யாரும் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்க பேட் கமெண்ட் பண்ற அளவுக்கு நான் தப்பான பொண்ணு கிடையாது. கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன் ப்ளீஸ். எல்லோரும் என்னோட சேனலை போய் பாருங்க. இது என்னோட தங்கச்சி வீட்டில் வந்து நான் இருக்கேன். இது என்னோட வீடு கிடையாது. நான் ரொம்ப ஃபுகா கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டு எனக்கு பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணலனாலே பரவாயில்ல, எனக்கு பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டீங்க. மொபைல் ஹேங் ஆயிடுச்சோ? அழகி கண்டிப்பா சொல்றேன் அருண் தம்பி. வியர்வை இல்லாம உழைக்க முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது அக்கா. அது உண்மைதான் கவிதையின் குரல். நூறு சதவீதம் நீங்க சொன்னது உண்மைதான். பேட் கமெண்ட்ன்றது மனசு வலிக்குதுமா. நம்ம ஒன்றும் அவ அசிங்கமா ட்ரெஸ் போடல, அங்க இடுப்பு தெரியுற மாதிரியும் அவ வேற எங்கேயும் தெரியுற மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணி நான் ஷார்ட்ஸ் போடல, லைவ்லயும் உக்காரல. அப்படி சொல்ல என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு ஏன் பேட் கமெண்ட் பண்ணணும்?
அத சொல்லுங்க. எல்லாமே பண்றாங்களா, அவங்களெல்லாம் பேட் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. என்ன மாரி உள்ளவங்களுக்கு குடு பேட் கமெண்ட் பண்றதா மனசு வலிக்குது. ஹாய், உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ. உங்களுக்கு எல்லோரும் வர லைவ் வேற லைவ் இருக்கு. ஆமா. விக்கி போய் வீடியோ பாருங்க. என்னோட வீடியோ பாருங்க. என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட போய் பாருங்க. நான் எப்படின்னு என்னோட வீடியோஸ்ல ஷார்ட்ஸோட வீடியோல போய் பாருங்க. நான் என்ன மாரி வீட்ல இருக்கேன்னு. இது என்னோட தங்கச்சி வீடு. சரிங்களா? என்னோட சூழ்நிலை புரிஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்றதா இருந்தா பண்ணுங்க உறவுகளே. லவ்லி மணி. லவ்லி மணியா? Okay okay Mani bro. But comment பண்ண சைஸ். இது பண்ண சைஸ். பட் கம் கம்ஃபர்ட் பண் பண்ண சைஸ். ஓகே ஓகே கோகுல் தம்பி. நீங்க எவ்வளோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு பேட் கமெண்ட் பண்ணுங்க. சூர்யாம்மா டெலீட் பண்ணாத விடு. இது அவங்கள அவங்க அம்மாவுக்கோ அவங்க அக்காவுக்கோ சமர்ப்பணம். எனக்கு யாரெல்லாம் பேட் கமெண்ட் பண்றீங்களோ ஒவ்வொருத்தரோட அம்மாவுக்கும் தங்கச்சிக்கோ அக்காவுக்கும் சமர்ப்பணம் இந்த பேட் கமெண்ட். எனக்கு கிடையாது. ஓகேவா? நான் தமிழ்நாட்டுல பிறந்திருக்கேன். அதனால யாரையும் திட்ட போறது கிடையாது. பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணுங்க. ஹாய் அக்கா. ஹாய்மா கிருஷ்ணா. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கிருஷ்ணம்மா? எங்க இருக்கீங்க? ஒவ்வொருத்தரோட பின்னாடியும் ஆயிரம் வழிகள் இருக்கும். ஆயிரம் வழிகளை சுமந்து கொண்டுதான் ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொருத்தர்.